இளைய பாரதத்தினாய் வா வா வா, எதிரிலா பலத்தினாய் வா வா வா.
சமத்துவம், சமதர்மம் இந்த இரண்டு வார்த்தைகளும் ஒரே பொருளை கொண்டவையா அப்படின்னு இன்பசிவம் அற்புதமான ஒரு கேள்வியை கேட்டிருக்கார். இந்த ரெண்டுக்கும் ஒரே பொருள் கிடையாது. சமத்துவங்கிறது ஈக்குவாலிட்டி. ஈக்குவாலிட்டிங்கிறது என்னது? எல்லாரையும் ஒரே விதமாக நடத்துறது, சமமாக நடத்துறது, அது ஈக்குவாலிட்டி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ எல்லாரையும் ஒரே விதமாக நடத்த முடியுமா? அது சரியா? நான் ஒரு கேள்வி கேட்குறேன். நான் ஒரு பெரிய வசதியான சூழ்நிலையிலேருந்து வந்திருக்கேன். இன்னொரு என்னுடைய தோழர் ஒருத்தர் என் அளவுக்கு நல்ல புத்திசாலி, ஆனால் வசதியான சூழ்நிலையிலேருந்து அவர் வந்தவர் இல்லை. எனக்கு என்னுடைய சின்ன வயசுலேயே எங்கள் அப்பா குதிரை ஏற்றம், நீச்சல் இது மாதிரி எல்லாம் கற்றுக் கொடுத்தாங்க. அதுக்கான வசதிகளும் வாய்ப்புகளும் செலவழிக்கக்கூடிய சக்தி இருந்தது. இன்னொருத்தர் அவருடைய தகப்பனாருக்கு அது இல்லை. அப்போ எங்கள் ரெண்டு பேரையும் நீ வந்த முதல் நாள்லேருந்து எல்லா போட்டிகள்லையும் ஒரே மாதிரி உங்களை நடத்துவோம் அப்படின்னு சொன்னால் அது எப்படி சமமாகும்? அப்போ என்ன செய்யணும்? அவருக்கு கிடைக்காத அந்த வாய்ப்பை அவருக்கு கொடுக்கணும். அவருக்கும் நீச்சல் கற்றுக் கொடுக்கணும், குதிரையேற்றம் கற்றுக் கொடுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் போட்டி போடுங்கன்னு சொல்லணும். அதுதான் சமதர்மம். ஈக்குவாலிட்டி அப்படிங்கிறது எல்லாரையும் ஒரு விதமாக நடத்துறது அப்படிங்கிறது. அது ஆங்கிலம் சொல்லுவாங்க, equality means everyone is treated the same exact way அப்படின்னு சொல்லுவாங்க, ரிகார்ட்லெஸ் ஆஃப் டிஃபரன்சஸ். அந்த என்னென்ன வேறுபாடு இருக்கோ அதை பற்றி கவலைப்படாமல் எல்லாரையும் ஒரே மாதிரி நடத்துறது அப்படிங்கிறது ஈக்குவாலிட்டி. ஈக்விட்டி, சோஷியல் ஜஸ்டிஸ்க்கு ஈக்விட்டி அப்படின்னு ஒரு சொல் சொல்லுவாங்க. Equity means everyone is provided with what they need to succeed. வெற்றி பெறுவதற்கு தேவையானவைகளை அனைவருக்கும் அளிப்பதன் பெயர்தான் சமதர்மம், சோஷியல் ஜஸ்டிஸ். அதனால் இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், அது ரொம்ப தேவை. Good question.
ஒளியிழந்த நாட்டிலே நின்றேனும் உதய ஞாயிறொப்பவே வா வா வா.